உடல்நலம் பாதிக்கப்பட்டு தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சேலம் மாநகர் மாவட்ட கழக முன்னாள் பொருளாளர் மணிராஜாவை கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே palanisamy அவர்கள் நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். சேலம் மாநகராட்சி முன்னாள் மாமன்ற உறுப்பினரும் சேலம் மாநகர் மாவட்ட கழக முன்னாள் பொருளாளரும் முன்னாள் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளருமான ஏ டெக்ஸ் மணிராஜா வயது முதிர்வு காரணமாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு சேலம் சீலநாயக்கன்பட்டி பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அவரை அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே palanisamy அவர்கள் இன்றைய தினம் தனியார் மருத்துவமனைக்கு நேரில் சென்று மணிராஜாவிடம் நலம் விசாரித்தார். மேலும் அவருக்கு வழங்கப்படும் சிகிச்சை குறித்தும் மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். அப்போது சேலம் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் வெங்கடாச்சலம், சேலம் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாலசுப்ரமணியன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரவிச்சந்திரன், பகுதி கழக செயலாளர்கள் சரவணமணி, சிவக்குமார் ஆகியோர் உடன் இருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.